நாட்டின் முன்னேற்றத்துக்கு அறிவியல் ரொம்ப முக்கியம் இல்லையாங்க? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November tenth World Science Day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. World Science Day for Peace and Development அப்படின்னு சொல்றாங்க. நைன்டீன் நைன்டி நைன்ல வேர்ல்டு சயின்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு யுனெஸ்கோல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து இந்த மாதிரி World Science Day for Peace and Development சொல்லி அனுசரிக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, சயின்ஸ் இல்லாம எதுவுமே இல்லைங்க. எல்லாத்துக்குமே வந்து சயின்ஸ் ரொம்ப முக்கியமானது. சயின்டிஸ்ட்டுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். அவங்களுடைய டெடிகேஷன், அவங்களுடைய ஒர்க்குக்கு வந்து நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. எம்பவரிங் கம்யூனிட்டிஸ் த்ரூ சயின்ஸ், இதுதான் இந்த வருஷத்தோட தீம். இந்த நாளை வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து சயின்டிபிக் செலிப்ரேஷன்ஸா பயங்கர மிக பிரம்மாண்டமாக பண்றாங்க. சயின்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை. சயின்ஸ் வந்து டே டு டே லைஃப்க்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. முக்கியமாக வந்து பீஸ் அண்ட் டெவலப்மெண்ட், அமைதி மற்றும் முன்னேற்றத்துக்கு அறிவியலோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Indian channel bell icon click பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.